கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 சொந்தமா வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வீடு வாங்கணும்னா பணப்புழக்கம் கண்டிப்பா தேவை இல்லையா? பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதுக்கு படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு அதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நீங்க உங்களுடைய முழு ஃபுல் எஃபோர்ட் போட்டு கடினமா உழைக்கிறத உங்களுடைய உயர் அதிகாரிகளே புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அவார்டு, ரிவார்டு, ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், புதிய புதிய பொறுப்புகளை உங்களுக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கை ஒரு லெவல் முன்னேறும் அப்படின்னு சொல்லலாங்க. சிலருக்கு பெரிய பெரிய விஐபிக்களால் ஆதாயம் உண்டாகும். குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல பதிய போறதால ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்றத இந்த வருஷம் ஃபுல்லாவே குரு பகவான் அணு தினமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாரு. நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா, மாத்தி யோசிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெறுவது உறுதி. நீங்க ஜெயிக்க போறது உறுதி. மகாலட்சுமி உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுவாங்க. உங்களுடைய கல்லா போட்டி ரொம்ப, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். கடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த கடன்கள் எல்லாமே குறையும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது வழக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்கு அப்படின்னாக்கா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். போட்டி தேர்வுகள்ல வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க அப்படின்னாலே முன் வைத்த கால பின் வைக்காத குணம் கொண்ட சிறந்த மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த 2026ல தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, போட்டி தேர்வுக்கு இல்ல ஸ்போர்ட்ஸ் மீட் இந்த மாதிரி ஏதாவது போறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுடைய திடீர் முடிவுகளால எதிரிகளை திக்குமுக்காட வைக்கிற அளவுக்கு பிளானிங் பக்காவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல லாபஸ்தானத்துல இந்த புத்தாண்டு பிறக்கிறதால உங்களுடைய கனவுகள் யாவுமே நிறைவேறுங்க. முகம் பொலிவு கூடும், பிரகாசமா இருக்கும், ஒரு தேஜஸா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொந்த வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டி குடி புகுறது, அதாவது இந்த கிரக பிரவேசம் மாதிரி செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே நேரம் அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று அதற்கு பிறகு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, எக்ஸ்டெண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, மாடியில நீங்க இன்னொரு ரூம் போடுறீங்களாலும் சரி, அதை கரெக்டா பாத்துக்குங்க. ஏற்கனவே சொத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடகராசிக்காரங்க நம்ம கிட்ட நிறைய பேர் பேசி இருக்கிறாங்க. அந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமா பேசிய தீர்த்து உங்களுக்கு சாதகமா முடிச்சுப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் கடன் தாங்க ஏகப்பட்டது இருக்கு, ஜான் ஏர்னா அடி சறுக்குது, வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு இருக்கு. சம்பாதிக்கிறேன் ஆனா செலவு பாட்டு வந்துகிட்டே இருக்கு, கையில எதுவுமே தங்க மாட்டேங்குது, என்னதான் பண்ணாலும் கடனை வாங்குற மாதிரியே இருக்கு. அந்த கடனுக்கு இஎம்ஐ கட்டுறதா இருக்கட்டும், வட்டி கட்டுறதா இருக்கட்டும், இப்படியே வாழ்க்கை ஓடிட்டே இருக்கு. எப்பதான் நான் கடன் தொல்லை தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல இந்த 2026ல குரு பகவானுடைய சப்போர்ட்டாலேயே உங்களுடைய கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைப்பீங்க. சேமிப்பு உயரும், பேங்க்ல பேலன்ஸ் கொஞ்சம் அதிகரிக்கும். உங்களுடைய மூத்த சகோதரர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். ஒருவேளை உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் இல்ல அப்படின்னாக்கா அண்ணன்களுக்கு நிகரான ஒரு நண்பர்களா இருக்கட்டும், நெய்பர்ஸா இருக்கட்டும், உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், அவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இந்த காலகட்டத்துல நிறைய பேர் தங்கம் வாங்குவாங்க. என்னதான் தங்கத்துடைய விலை அதிகமா இருந்தாலும் சரி, நீங்க அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி அதுல பணத்தை போட்டு தங்கத்தை வாங்கி வைப்பீங்க. ஏன்னா குரு பகவான் அப்படின்னாலே மஞ்சள், தங்கம், மகாலட்சுமி அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பாக்கிய பார்வை, சுப பார்வை உங்களுடைய ராசி மேல படுறதால இது வரைக்கும் நீங்க ஏதாவது ஒரு நகைகளை பேங்க்ல இல்ல வெளியே எங்கேயாவது அடமானத்துக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அதனை மூட்டு நம்மளுடைய மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கே திரும்ப கொண்டு வந்து லட்சுமி கடாட்சத்தை பெருக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். நகைகள் மட்டும் இல்ல, விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், வண்டி வாகனங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொந்த வீடு, இடம், மனை, நிலம் எல்லாமே வாங்குறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்க எதிர்பார்த்த மிகப்பெரிய அலுவலகத்துல, கம்பெனில புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வரவுகள் இருக்கிற அதே நேரம் சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். உங்களுடைய வண்டி வாகனத்துல சின்ன சின்ன பழுதாகலாம், அதை நீங்க செலவு செய்வீங்க. உங்க வீட்டுல சின்ன சின்ன electrical work, plumbing work repair செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா நீங்க செலவு செய்வீங்க. இந்த செலவுகள் உங்களுக்கு நல்லதுதான். முக்கியமா கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி இருப்பாங்க. அந்த கூற்றிற்கிணங்க எந்த பணத்தை நீங்க செலவு பண்ணாலும் அதை கணக்கு எழுதி வச்சுக்கோங்க. பணத்தை நீங்க கையில கொடுக்கும் பொழுது இந்த பணம் திரும்பவும் நம்ம கையில வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. ஓ, இந்த காலகட்டத்துல யாருமே பணத்தை கையில கொடுக்கறது இல்ல, எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல போயிட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க செலவு செய்யற பணத்தை திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே செலவு பண்ணுங்க. பணம் கட்டாயமா உங்ககிட்ட திரும்பி வரும். இதுதான் இந்த பிரபஞ்ச நீதி. நிறைய சூட்சமங்கள் இருக்கு, அதை நான் பின்னாடி சொல்றேன். முக்கியமா இந்த வருட மார்ச் மாசத்துல நடைபெற போற சனி பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் அட்டகாசமா இருக்கும். மே ஜூன்ல நடைபெற குரு பெயர்ச்சி அமர்க்கலமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க கடந்த 10 வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. சொல்லி மாளாது சொல்லி மாளாது அப்படின்னு சொல்லாங்க. நல்லது செய்யணும் இல்லையா? கெண்டகம் அர்த்தாசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு தொல்லைகளை கொடுத்த சனி பகவானே உங்களுக்கு திரும்பவும் நல்லது செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமாவே கடந்த 69 வருஷமாவே கடகராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யும் கிரகங்களின் கூட்டணி அமையலன்னு சொல்லாங்க. சனி பகவான் நல்லா இருந்தாக்கா குரு பகவான் சரியில்லை, குரு பகவான் சரியா இருந்தாக்கா சனி பகவான் சரியில்லை, ரெண்டு பேரும் சரியா இருந்தாக்கா குடும்பத்துல பிரச்சனை வர மாதிரி சுக்கிர பகவான் சரியில்லை, ராகுகேது பகவான் ஒரு சில போட்டு துவச்சி வாட்டி வதக்குனாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ உங்களுக்கு அதிமுக்கியமான அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். சொல்லுவாங்கல்ல ஒரு காமெடிக்கு, 9 கோள்களும் உச்சம் பெற்ற ஒருவன் எதை வேணாலும் செய்யலான்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு அதிமுக்கியமான கிரகங்கள் சப்போர்ட்டா இருக்கிற இந்த வருடம், இந்த 2026 இந்த வேலை, திருமணம், குழந்தை பிறப்பு, பணப்புழக்கம் அதிகரிக்கிறது, சொத்துக்களை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே நீங்க சாதிக்க போறீங்க. அதே நேரம் இரவுல நீங்க சொந்தமா வண்டியை ஓட்டுறீங்க அப்படின்னாக்கா கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை அவாய்ட் பண்றதே நல்லது. உங்களுடைய அம்மாவுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடலாம். அதனால கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே போல உங்க தந்தையுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 9வது இடத்துல சனி பகவான் இருக்காரு, கவனமா இருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பேசிய காரியத்தை சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தந்தை வழி சொத்துக்கள்ல பிரச்சனை இல்லை, ஆனா தாய் வழி சொத்துக்கள்ல சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம். அதை நீங்க கொஞ்சம் நேக்கா கையாளுவது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டவங்க நீண்ட நாட்களாக விசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருடம் அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை வெளிநாட்டிலேயே இருக்கீங்க, பிஆருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிஆர் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் வெளிநாட்டுல போயிட்டு படிக்கணும், டூருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த வருடம் உங்களுக்கு ஆக சிறந்த வருடமா அமையும். எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அன்னைக்கு நாம யாகம் வளர்க்கிறோம். அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை, எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க. வீடியோவுக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க, அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு. விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9629854765. இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க போதும். இந்த யாகம் அப்படின்றது ஃப்ரீ தான். என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நம்ம வீடியோவை பார்க்கறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வளர்க்கிற யாகம் இது முற்றிலும் இலவசம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. எப்படியாவது நீங்க நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய முதல் நோக்கம். அதனாலதான் கடினமான விரதங்களா இருந்தா கூட மனசுல சந்தோஷத்தோட ஆத்மார்த்தமா விரதங்களா இருப்பேன். நம்ம யாகத்துல கலந்துகிட்ட நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்க டீடைல்ஸ் அனுப்புங்க, எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம். ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வராரு. கூட பிறந்தவங்க கிட்ட இந்த காலகட்டத்துல கருத்து மோதல் இல்லாம கொஞ்சம் பாத்துக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறையை காட்டுங்க. தேவையில்லாத எதுக்குமே டென்ஷன் ஆகாதீங்க. சரியான உடற்பயிற்சி, வீட்டில் சமைத்த உணவை வேலை வேலைக்கு சாப்பிடுறது, சந்தோஷமான விஷயங்களை பாக்குறது, பேசுறது உங்களுடைய மனசுக்கு நிம்மதியை தரும். எது எப்படியோ பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேருங்க. இந்த வருடம் பிறக்கும் 1/1/2026 முதல் 12/1/2026 வரை ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைறதால அடிக்கடி தூக்கம் இல்லாம இருப்பீங்க. பந்தாக்காக செலவு செய்யற மாதிரி இருக்கும், அதை அவாய்ட் பண்றது உங்களுக்கு நல்லது. கடந்த 3-4 மாதங்களாக அப்படிதான் இருந்திருக்கும். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் முற்றுப்புள்ளி வைப்பீங்க. 23/2/2026 முதல் 2/4/2026 வரை உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டுல செவ்வாய் பகவான் மறையறதால இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியா இருக்கும். அது நீங்களே எப்படியாவது ட்ரை பண்ணி முன்னாடி வந்துருங்க. இந்த காலகட்டத்துல நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்றது, தவிர்ப்பது நல்லது. கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் அவ்வளவுதான். இந்த வருட கடைசியில ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறதால உங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கும். அதை நீங்க செவ்வனே செய்வதன் மூலம் நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யற இடத்துல நீங்க நிரூபிப்பீங்க. உங்களுக்கு தேவையான அங்கீகாரங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வருட ஆரம்பமே உங்களுக்கு அமர்க்கலமா தான் இருக்கும். அட்லீஸ்ட் தை மாசத்துக்கு பிறகு அமோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன வேலைகளை ரொம்ப நாளா நீங்க பெண்டிங் வச்சிருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அலைந்து திரிந்து சீக்கிரமா முடிச்சிருவீங்க. அக்கம் பக்கத்தார், நெய்பர்ஸ் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஏதாவது காம்படிஷன் போறீங்க அப்படின்னாக்கா அதுல வெற்றி பெறவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஏதாவது ஒரு காம்படிஷன், ஒரு போட்டிக்கு போறீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல பத்ரகாளி காளி அம்மனை வணங்குறது உங்களுக்கு தேவையான போட்டி போடும் சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மனசா இருக்கட்டும், உடம்பா இருக்கட்டும், புத்தியா இருக்கட்டும், ஷார்ப்பா இருக்கும். உங்களுடைய உறவினர்களுக்கு மத்தியில உங்களுக்கான மரியாதை கூடும். தங்க நகைகள் வாங்கி மகிழ்வீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எதிர்காலத்துல எது தேவை அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற முடிவை எடுப்பாங்க. கல்லூரி படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. எனக்கு இந்த காலகட்டத்துல மாணவ மாணவிகளுக்கு தூக்கம் அதிகமா இருக்கும். ஞாபக மறதி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருட தொடக்கத்துல படித்ததை ஒரு முறைக்கு இருமுறை எழுதி பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த வருட ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கும். செய்யற தொழில்ல லாபமே இல்லைங்க. ஏதோ தொழில் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. சரக்குகள் வருது போது விக்கிறோம். ஆனாக்கள் லாபம் பெருசா இல்ல. போட்ட முதல கூட பெருசா எடுக்க முடியல. முதலீடு செஞ்ச அந்த கடனுக்கு வட்டியை கூட சரியா கட்ட முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கும், லாபம் உண்டாகும். என்னதான் நீங்க செய்யற தொழில போட்டி பொறாமைகள் இருந்தாலும் உங்க எதிர்க்க இருக்கிற போட்டியாளர்களை திணற அடிக்கிற அளவுக்கு நீங்க வியூகத்தை வகுப்பீங்க. வர வேண்டிய பாக்கிகள் பக்கவா வந்து சேரும். அதே நேரம் வாடிக்கையாளர்களை கொஞ்சம் கனிவா தேன் தடவிய வார்த்தைகளை பேசி உங்க பக்கம் வச்சுக்கோங்க. அதே நேரம் இந்த பண விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல கராரா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள் மூலம், இந்த MNC company மாதிரி இருக்கிற கம்பெனிகள் மூலமாக உங்களுக்கு விபரீத லாபம் உண்டாகுங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துல தான் இப்போ ராகு பகவான் இருக்காரு, குரு பகவானும் வரப்போறாங்க. இந்த பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்யறவங்க, உங்களுடைய பார்ட்னர்ஸ், பங்குதாரர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருந்து மூலிகை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த வருடம் சூப்பரா இருக்க போது உங்களுக்கு ஏகப்பட்ட ஆதாயம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சலுகைகள் கிடைக்கும். இழந்த மதிப்பை மீண்டும் பெறுவீங்க. சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த 2026 உங்களுடைய வாழ்க்கை பாதையை சீரமைக்க ஏகப்பட்ட நல்ல வாய்ப்புகளை, ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே நீங்களாம் பக்குவமா பேசி பல காரியங்களை கதை கச்சிதமா முடிச்சு காட்டுவீங்க. இந்த 2026 உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னே சொல்லணும். இதனால் வரை உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்து வந்த கூடவே வேலை செய்யறவங்க, எதிரிகள், துரோகிகள் அனைவரும் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க. இந்த 2026 கட்டாயமா மிக சிறந்தது ஒரு வருஷமா அமையுங்க. கடந்த ஆண்டுகளில் அனுபவிக்காத ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டத்துல அனுபவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. காரணம், இவர்களுக்கு குரு பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் என்று அதி முக்கியமான கிரகங்கள் கூட்டணி அமைத்து அல்டிமேட் சப்போர்ட் செய்யறதால இவர்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷத்துல ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய கடின உழைப்ப மேலதிகாரிகள் புரிஞ்சுக்குவாங்க. அதே நேரம் பணிகளை முடிக்கிறதில் அலட்சியம் காட்டாதீங்க. எடுத்த வேலையை அப்பப்பவே முடிச்சு கடாசுறது உங்களுக்கு நல்லது. கம்ப்யூட்டர் லைன்ல இருக்கிறவங்களுக்கு ஐடி ஃபீல்டா இருக்கட்டும், கோடிங்கா இருக்கட்டும், கிராபிக் டிசைனிங்கா இருக்கட்டும், டெஸ்டிங்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே உங்களுக்கு சூப்பரா தான் இருக்க போகுது. அக்கௌண்டிங்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே நல்லா இருக்க போது. புதிய சலுகைகள் நிறைய வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறையினருக்கு மூத்த கலைஞர்களின் ஆதரவு கிடைக்கும். மொத்தத்துல இந்த புத்தாண்டு உங்களை உங்களுடைய வளர்ச்சி பாதையில புடிச்சு இழுத்துக்கிட்டு போறதுக்காகவே அமையும் அப்படின்னு சொல்லாங்க. பரிகாரம் அப்படின்னாக்கா ஆரணியில இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற காமக்கூர்ல அருள் பாவிக்கும் சந்திரசேகர சுவாமியை வணங்குறது உங்களுக்கு நல்லது. திருச்செந்தூர் உங்க வீட்டு பக்கத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அல்லது ஏதாவது ஒரு அறுபடை வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பா இருக்கும். ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்யறது நல்லது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்ல உங்க வீட்டு தோட்டத்துல வாழை மர கன்றை நட்டு பராமரிக்கிறது எந்த விஷயமா இருந்தாலும் அதுல வெற்றியை கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே நீர் ராசி பூஜை ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. வாழை மர கன்றும் நீர் சம்பந்தப்பட்ட மரம் தான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதை வளர்ப்பதன் மூலம் உங்களுடைய குடும்பம் வாழையடி வாழையா தழைக்கும், உங்களுடைய வீட்டுல மகிழ்ச்சி உண்டாகும், லட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.